சிரிச்சா அழகு, கோபப்பட்டா நெருப்பு. ஒரு பக்கம் அழகான முகம், இன்னொரு பக்கம் ரத்த வெறி பிடிச்ச போர் வீரன். இந்த ரெண்டுக்கும் நடுவுல சிக்கி தவிக்கிற ஒரு ராஜாவோட கதை தான் இன்னைக்கு நாம பார்க்க போற படம். வணக்கம் மக்களே, இது உங்கள் Movie Voice Tamil. இன்னைக்கு நாம சீனாவுல மிரட்டலான ஆக்ஷன் படமா ரிலீஸ் ஆகி இப்போ தமிழ் டப்பிங்ல கலக்கிட்டு இருக்கிற The Bloody Blade of King Lanling படத்தோட முழு விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. படத்தோட ஹீரோ லான்லிங். இவர் ஒரு சாதாரண ராஜா கிடையாது. போர்க்களத்துல இவரை எதிர்க்க எவனுமே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மா வீரன். ஆனா இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது என்ன தெரியுமா? இவர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாரு. போர்க்களத்துல எதிரிகள் இவரோட அழகை பார்த்து சிரிச்சிடக்கூடாது, தம்மேல பயம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பயங்கரமான பேய் முகமூடிய மாட்டிக்கிட்டு தான் போருக்கு போவாரு. இவரோட வீரமும் மக்கள் இவரை புகழ்றதும் அங்க இருக்கிற அரசனுக்கு சுத்தமா பிடிக்கல. இவன் இப்படியே வளர்ந்தா நம்ம சீட்டை காலி பண்ணிடுவான்னு பயந்த அந்த அரசன் ஹீரோவை வஞ்சகமா கொல்ல ஒரு பிளான் போடுறாரு. ஹீரோவை ஏமாத்தி விஷம் வச்சு கொல்ல ஒரு அழகான பெண்ணை ஹீரோவோட அந்தப்புறத்துக்கு அனுப்புறாரு. அந்த பொண்ணு ஹீரோவை கொல்ல போகுதா, இல்ல ஹீரோவோட வீரத்தை பார்த்து அவருக்கு துணையா நிக்க போகுதா? இதான் இந்த படத்தோட விறுவிறுப்பான கதை. படத்தோட ஹீரோ அந்த மாஸ்க் போடுற சீன்லயும் சரி, போர்க்களத்துல கத்தி வீசுற சீன்லயும் சரி மிரட்டிருக்காரு. ஒரு போர் வீரனுக்கு இருக்க வேண்டிய அந்த திமிரும் வேகமும் அவர்கிட்ட இருக்கு. குறிப்பாக இந்த படத்தோட ஆக்ஷன் சீன்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்ப நீட்டா கோரியோகிராஃப் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு முறை அந்த பெரிய கத்தி ரத்தத்துல நனையறப்பவும் விசில் பறக்கும். இந்த படத்தோட பிளஸ்ன்னு பார்த்தா படத்தோட ஒளிப்பதிவு ரொம்ப அருமையா இருக்கு. அந்த பழைய காலத்து சீனாவை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வர்றாங்க. பின்னணி இசை போர்க்கள காட்சிகளுக்கு ஒரு நல்ல உத்வேகத்தை கொடுக்குது. மைனஸ்னு பார்த்தா இந்த படத்துல இருக்கிற ஒரே ஒரு பெரிய மைனஸ் இதோட விஎஃப்எக்ஸ் தான். சில இடங்கள்ல ரொம்ப அப்பட்டமா சிஜி வேலைகள் தெரியுது. இது ஒரு ஹை பட்ஜெட் படமா இருந்திருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். திரைக்கதை அங்கங்க கொஞ்சம் மெதுவா போற மாதிரி தெரிஞ்சாலும் ஆக்ஷன் சீன்ஸ் வந்ததும் சரியாகிடுது. மொத்தத்துல இந்த படம் ஆக்ஷன் மற்றும் ஹிஸ்டாரிக்கல் படங்கள் பிடிச்சவங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், தாராளமா பார்க்கலாம். ஆனா இது ஒரு அபவ் ஆவரேஜ் படம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Movie Voice Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃபேவரட் சைனீஸ் மூவி எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை வேற ஒரு சுவாரஸ்யமான படத்தோட சந்திக்கிறேன். நன்றி.